வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வெற்றியடைவது உறுதிதான். டெல்லிக்கு செல்லக்கூடிய விஜய் அவர்கள் தமிழகத்திற்கு திரும்பி வந்த பிறகு சிபிஐ துறையின் விசாரணை முழுவதும் முடிந்த பிறகு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி டெல்லியில் நடைபெறும் சிபிஐயின் இரண்டாம் கட்ட விசாரணையில் ஆஜராக டெல்லி புறப்பட்ட விஜய் அவர்கள் விசாரணை முடித்த கையோடு சென்னை திரும்புவார். இதற்கு அடுத்த நாள் இருபதாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் மிக முக்கியமான கூட்டத்தில் அடுத்தடுத்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள், வேட்பாளர்களது மனு என்று ஒவ்வொன்றாக தமிழக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக விஜய் அவர்களது செயல்பாடுகள் அமையப் போகிறது. நிச்சயம் இதை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் விஜய் அவர்களது செயல்பாடுகள் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக திருப்புமுனையாக அமையப்போவதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமலுக்கு வரும். விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பார். திமுகவின் தலைமை தோல்வியை தழுவி கூண்டோடு சிறையில் அடைக்கக்கூடிய நிகழ்வுகளையும் ஏற்படுத்தும் என்ற தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மிக பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படுத்தும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சொல்லப்போனால் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு முதல்வராக பொறுப்பேற்ற அடுத்த கணமே விஜய் அவர்கள் செய்யக்கூடிய முதல் கையெழுத்தை ஊழல்வாதிகளாக இருக்கக்கூடிய திமுகவின் மீது சுமத்தப்படுகின்ற வழக்கின் விசாரணை குறுகிய காலத்திலேயே நடந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் அவரது முடிவாக அமையும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இனியும் யாரும் தப்பிக்க முடியாது. விஜய் அவர்கள் நிச்சயமாக தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்பார். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அதுதான். இனியும் விஜய் அவர்கள் தமிழக மக்களுக்கு மட்டும்தான் அவரது முழு வேலையும் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள், கூட்டங்கள் அனைத்தும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அமையப்போவதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக விஜய் அவர்கள் வெற்றி பெறுவாரா மாட்டாரா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.